வணக்கம் உறவுகளே, அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இந்த வீடியோ பார்க்குற எல்லாருமே happy அண்ட் ஹெல்த்தியாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். உங்களுக்கு என்னோடய வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட ஒவ்வொரு சப்ஸ்கிரைபும் லைக்கும் எனக்கு ரொம்ப முக்கியம். ஏன்னா என்ன அடுத்தடுத்த வீடியோ போட மோட்டிவேட் பண்ணும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ காலையில் 7 மணிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். இந்த கோலம் பார்க்கவே கலர்ஃபுல்லாக அழகாக இருக்குல்ல. இது நான் போட்ட கோலம் இல்லை, இது அம்மா வீட்டில் இருக்கப்ப எடுத்த கோலம். இது அம்மா வீட்டு பக்கத்தில் ஒரு பொண்ணு இருக்கா, அவள் போட்ட கோலம்தான். பார்க்கவே கலர்ஃபுல்லாக இருக்கவும் ஒரு வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு எடுத்தேன். உண்மையை சொல்லப்போனால் எனக்கு கோலம் போட தெரியாது. நான் குட்டி குட்டி கோலம் வேணால் போடுவேன், பெரிய கோலம் எனக்கு போட தெரியாது. அதுவும் கலர் கொடுக்கவும் தெரியாது. இந்த வீடியோ மண்டே மார்னிங்லேருந்து எடுக்க ஆரம்பித்தது. சமையல் பண்ணுற வீடியோ எடுக்க முடியலை. அன்னைக்கு என்னென்ன சமையல் பண்ணியிருந்தேன்னா, பருப்பு முந்தின நாள் வச்ச ரசம் இருந்துச்சு, அதனால் ரசம் வைக்கலை. கீரை சூப்பை கொதிக்க வச்சு வச்சுருந்தேன். பாப்பா அவங்களுக்கு தோசை ஊற்றி கொடுக்குறக்காக மாவை எடுத்து வச்சுருந்தேன். அடுப்பில் வந்து சாப்பாடு வச்சு விட்டுட்டேன். அப்போ வந்து இவ்வளோ தான் பாத்திரம் இருந்துச்சு. உருளைக்கிழங்கு ஃப்ரையும் பண்ணியிருந்தேன். பாப்பா அவங்களுக்கு உருளைக்கிழங்கு ஃப்ரை ரொம்ப பிடிக்கும், அதனால் உருளைக்கிழங்கு ஃப்ரை பண்ணியிருந்தேன். இதில் இந்த மிச்ச உருளைக்கிழங்கு என்ன செய்வேன்னா பின்னாடி சொல்கிறேன். இப்போ பெரிய பாப்பாவுக்கு தோசை ஊற்றிருந்தேன். அன்றைக்கி சட்னி அரைக்கலை. பாப்பா அவங்களுக்கு தக்காளி சட்னி தான் பிடிக்கும். லேட் ஆகிட்டனால என்னால் அரைக்க முடியலை. அதனால் இட்லி பொடி போட்டு தோசை ஊற்றிருந்தேன். ஒரு பக்கம் சாப்பாடும் ரெடி ஆயிடுச்சு. ஸ்நாக்ஸும் எடுத்து வச்சிட்டேன் பாப்பா அவங்களுக்கு. பால் லேட்டாக வந்தனால அப்போ தான் பால் பாக்கெட் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. பொடி தோசை ரெடி ஆயிடுச்சு. இப்போ பாலை காய வச்சு காஃபி போடுறதுக்காக பாலை தூக்கி அடுப்பில் வச்சுட்டேன். இது அடுத்த தோசை. இது குட்டி பாப்பாவுக்கு ஊற்றிருக்கேன். உருளைக்கிழங்கு ஃப்ரை பண்ண வடைச்சட்டியில் கொஞ்சோண்டு உருளைக்கிழங்கு வச்சுட்டு அதில் சூடாக சாப்பாடு போட்டு மிக்ஸ் பண்ணிட்டா உருளைக்கிழங்கு ரைஸ் ரெடி ஆயிரும். வெஞ்சனத்துக்கு அந்த உருளைக்கிழங்குவே வச்சு விட்ருவேன். இதுனா விரும்பி சாப்பிட்டு வருவாங்க. டிஃபன் பாக்ஸ் காலி ஆயிரும். இப்போ பால் பொங்கிருச்சு. எனக்கும் என் ஹஸ்பண்டுக்கும் காஃபி போட்டுட்ருக்கேன். காஃபியும் ரெடி ஆயிடுச்சு. இது இந்த வேலையெல்லாம் முடிக்கிறப்ப இன்னும் கொஞ்சம் பாத்திரம் சேர்ந்துருச்சு. காஃபி இந்த மாதிரி சுட சுட டீ கடையில் போய் பார்த்தோன்னா காஃபி குடிக்க அவ்வளோ விருப்பமாக இருக்கும். அதே மாதிரி தான் இந்த வீடியோவில் பார்க்குறப்ப காஃபி ஆற்றுறதே ஒரு அழகாக தெரியுது எனக்கு. நம்மளாடா இவ்வளோ அழகாக காஃபி ஆற்றுறோம் அப்படின்ற மாதிரி இருக்குது. இப்போ சுட சுட காஃபி ரெடி ஆயிடுச்சு. மதிய சமையல், காலையில் டிஃபன் எல்லாம் பண்ணதுக்கப்புறம் கிச்சன் இப்படி தான் இருக்குது. இதை அப்படியே வச்சுட்டு நான் போய் பாப்பா அவங்கள கிளப்ப போயிட்டேன்.
ரெண்டு பாப்பாவையும் கிளப்பி ஸ்கூலுக்கு அனுப்பி விட்டுட்டு தான் அடுத்த வேலையை வந்து பார்க்கணும். பாப்பா அவங்க கிளம்புன உடனே ஃபஸ்ட்டு வீடு தான் கூட்டி விடுவேன். வந்து கிச்சனுக்குள்ளே வந்து இருக்க பாத்திரத்தில் தண்ணி தெளித்து விட்டுட்டு போய் வீடை கூட்ட போயிடுவேன். ஏன்னா வீடு கூட்டுறதுக்கு முன்னாடி பாத்திரம் விளக்குனோம்னா கீழே ஃபுல்லாக தண்ணியாக சிந்திரும். அப்போ கிச்சனே கூட்டினாலும் அந்த குப்பை அப்படியே இருக்குன்றக்காக ஃபஸ்ட்டு வீடு தான் கூட்டுவேன். நைட்டு தூங்கும்போது தான் வீடை ஃபுல்லாக கூட்டிகிட்டு தான் படுப்போம். பார்த்தீங்கன்னா இவ்வளோ குப்பை இருக்குது. அதுக்கு முன்னாடியே துணியை வாஷிங் மிஷினில் போட்டுட்டு வீடையும் கூட்டிகிட்டு இப்போ பாத்திரம் விளக்க வந்திருக்கேன். பாத்திரம் விளக்குற வேலை சுத்தமாகவே பிடிக்காது. இருந்தாலும் பாத்திரம் சிங்க்கில் இருந்தாலே ஒரு மாதிரி டென்ஷனாக இருக்க மாதிரியே இருக்கும். எப்படா அந்த பாத்திரத்தை விளக்கி முடிப்போம் அப்படின்ற யோசனை தான் இருக்கும். வேறு வேலை பார்த்துக்கிட்டே இருந்தாலும் வீடு சுத்தமாக இல்லாட்டி அந்த வேலையை முடித்தாதான் எனக்கு கொஞ்சம் மைண்ட் ரிலீஃபாகவே இருக்கும். ஒரு காலத்தில் வீடு எப்படி இருந்தால் எனக்கு என்ன அப்படின்ற மாதிரி தான் இருந்தேன். ஆனால் இப்போ வீடு சுத்தமாக இருந்தால் தான் மைண்டே ஃப்ரீயாக இருக்க மாதிரி மைண்ட் செட்டே ஆயிடுச்சு நமக்கு. உங்களுக்கும் அப்படி தானா? எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். டெய்லியுமே காலையில் எந்திரிக்கிறப்ப இன்னும் கொஞ்சம் நேரம் கழித்து விடியக்கூடாதா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் எந்திரிச்சா எல்லா வேலையும் சுறுசுறுப்பாக நடந்துடும். நான் என்னோடய அன்றாட வேலைகளை முடிச்சுட்டு தான் காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டு சாப்பிடுவேன். அது வரைக்கும் சாப்பிடாம தான் வேலை பார்த்துட்ருப்பேன். என்னோடய வேலையெல்லாம் முடிகிறதுக்கு காலையில் ஒரு 10 மணி ஆயிரும். அம்மா வீட்டுக்கு போயிட்டு வந்தனால கொஞ்சம் வீட்டில் அதிகமாகவே வேலை இருந்துச்சு. ஏன்னா வீடை போகிற அன்னைக்கு வீடை ஃபுல்லாக க்ளீன் பண்ணி வச்சுட்டு தான் போனேன். இருந்தாலும் வந்து பார்த்தா கொஞ்சம் குப்பையாக இருக்க மாதிரி எனக்கு தோணுச்சு. அதனால் கொஞ்சம் அதிகமாக தான் வேலை இருந்துச்சு. அப்படியே பாத்திரத்தை விளக்கி வச்சுட்டு அடுப்பையும் கையோட கழுவிடலாம், கவுண்டர் டாப்பையும் சுத்தம் பண்ணிடலாம் அப்படின்றக்காக அடுப்பையும் அதுக்கு மேலே இருக்க செவுரையும் டெய்லியுமே தேய்ச்சி விட்ருவேன். ஏன்னா பால் பொங்கி இருக்கும், குழம்பு சிந்திருக்கும், எதுனாலும் ஒன்று இருந்துகிட்டே இருக்கும். அதனால் அடுப்பு சுத்தம் இல்லாத மாதிரி இருக்கும். அதனால் எப்பயுமே இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு க்ளீன் பண்ணி விட்டுருவேன். அடுப்பையும் அடுப்புக்கு மேலே இருக்க இடத்தையும் கவுண்டர் டாப்பையும் டெய்லியுமே க்ளீன் பண்ணி விட்டுருவேன். சோப் போட்டுட்டு ஈரமில்லாத துணி வச்சு தொடச்சி எடுத்தால் அடுப்பு வந்து சுத்தமாக க்ளீன் ஆயிரும். கல்யாணத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி எந்த வேலையுமே பார்க்க தெரியாது. கல்யாணம் ஆகி வந்தப்போ பாத்திரம் விளக்கணுமா, வீடு கூட்டணுமா அப்படி தான் எனக்கு தோணுச்சு. ஏன்னா அம்மா என்னை ஒரு வேளை கூட பார்க்க விட மாட்டாங்க. இப்போ அம்மாவே வந்து ஆச்சரியப்படுற அளவுக்கு வீடு சுத்தமாக வச்சுக்கிறேன்னா, எப்படி இப்படிலாம் பண்ணுற, நம்ம வீட்டில் ஒரு வேளை கூட நீ பார்த்ததே இல்லை அப்படின்னு சொல்லிகிட்டே இருப்பாங்க. இப்போ வீடு வந்து சுத்தமாக க்ளீன் ஆயிடுச்சு. இப்போ சிங்க்கையும் க்ளீன் பண்ணணும்.
அந்த பால் சட்டி வந்து கொஞ்ச நேரம் ஊறுறதுக்காக அப்படியே அதை கழுவாமல் வச்சுருக்கேன். மொதல் நாள் யூஸ் பண்ண பால் சட்டியை காலையில் ஊற வச்சுட்டு நைட்டு தான் வாஷ் பண்ணுவேன். துணி அதிகமாகவே இருந்தனால கொஞ்சம் துணியை கையில் துவைச்சிடலாம் அப்படின்றக்காக எடுத்து ஊற வச்சுருக்கேன். சரி, அப்படியே கொத்தமல்லி எப்படி வளர்ந்துருக்கு அப்படின்னு பார்க்க வந்து சூப்பராகவே வளர்ந்துருக்கு. நான் நட்டு வச்ச கொத்தமல்லி வரவே கொஞ்சம் லைட்டாக தான் வந்திருக்கு. அம்மா வச்சது வந்து சூப்பராக வந்துருச்சு. இப்போ ஊற வச்ச அந்த துணியும் துவைச்சி முடிச்சுட்டு சரி சாப்பிட்டு வந்து வாஷிங் மிஷினில் இருக்க அந்த துணியையும் கையில் துவைச்ச இந்த துணியையும் ரெண்டையும் மொத்தமாக காய போட்டுடலாம் அப்படின்றதுக்காக சாப்பிட வந்தேன். இப்போ வந்து தேங்காய் சட்னி தான் ரெடி பண்ணுறேன். எங்கள் ரெண்டு பேருக்குமே தேங்காய் சட்னி பிடிக்குன்றக்காக இன்றைக்கி தேங்காய் சட்னியை வச்சுட்டேன். தேங்காய், பொரிகடல, பச்சை மிளகா, உப்பு இது மட்டும் போட்டு அரைச்சிங்கன்னா தேங்காய் சட்னி டேஸ்ட்டு கம்மியாக இருக்கும். அது கூட ஒரு துண்டு இஞ்சி தோல் நீக்கிட்டு சேர்த்துட்டு வெள்ளைப்பூடு 2 வெள்ளைப்பூடு, குட்டி குட்டி வெள்ளைப்பூடு 2 அதையும் சேர்த்து அரைச்சோன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போது தேங்காய் சட்னிக்கு தாளித்து ஊற்றிக்கிறேன். கடுகு, கருவேப்பிலை, எண்ணெய் இது மட்டும் ஊற்றி தாளித்து ஊற்றிக்கிறேன். எங்கள் அத்தை தேங்காய் சட்னிக்கு ஒரு சின்ன வெங்காயமும் சேர்த்துக்கிடுவாங்க. அப்போ அது இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். பருப்பு காலையில் தாளித்து வைக்கலை, அதனால பருப்புக்கும் தாளிச்சிட்ருக்கேன். எண்ணெய், கடுகு, சீரகம், கருவேப்பிலை இது இந்த நாளையும் போட்டு தாளித்து பருப்புலையும் ஊற்றிக்கிறேன். காலையில் எப்பயுமே லஞ்சையும் சேர்த்து ரெடி பண்ணிடுவேன். ஸ்கூல் டைமிங்கில், ஸ்கூல் இல்லாத டைமிங்கில் பிரேக்ஃபாஸ்ட் ஒரு டைம், லன்ச் ஒரு டைம் செய்வேன். அப்போ செம்ம கடுப்பாக இருக்கும் வேலை செய்கிறதுக்கேவும். ஸ்கூல்னால் எல்லா வேலையும் சீக்கிரம் சீக்கிரம் முடிகிற மாதிரி இருக்கும். இப்போ துணியும் துவைச்சாச்சு, காய போடுறதுக்காக எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் மழை பெய்கிற மாதிரி இருந்தனால நான் கையில் துவைச்ச அந்த துணியையுமே ட்ரையரில் போட்டுடலாம் அப்படின்றதுக்காக அந்த துணியும் எடுத்து கொண்டு வந்து வாஷிங் மிஷினில் போட்டு விட்டேன். அப்போ நல்லா புழிஞ்சு கொடுத்துரும். அப்போ சீக்கிரம் காஞ்சிரும். மொதல் நாள் மழை பெஞ்சிக்கிட்டே இருந்துச்சு. சரியா இன்றைக்கும் மழை பெஞ்சிருமோ என்னமோன்றக்காக இன்றைக்கி ட்ரையரில் அந்த துவைச்ச துணியை ட்ரையரில் மட்டும் போட்டு எடுத்துட்டேன். எல்லா துணியும் மொத்தமாக காய போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தோசை ஊற்றி நான் சாப்பிட வந்துட்டேன். நான் எப்பயுமே 2 தோசை தான் சாப்பிடுவேன். சாப்பிட்டு முடிச்சுட்டு வந்து கீரை சூப் குடிக்கலாம் அப்படின்றக்காக கீரையை கொதிக்க வச்சுருந்தேன். காலையிலே போட்டு வச்சுருவேன். கீரை நல்லா அந்த தண்ணியில் கொதிச்சதுக்கப்புறம் அந்த தண்ணியில் ஊறிக்கிட்டே இருக்கன்றக்காக ஊற விட்டுருவேன். அது எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு மணி நேரம் கழித்து தான் கீரை சூப் குடிப்பேன் நான். அதனால் சூடு பண்ணி ஒரு கப்பில் ஊற்றிட்டு கடைசியாக மேலே கொஞ்சோண்டு மிளகு சீரகத்தூள் போட்டோம்னா சூப் சூப்பராக இருக்கும். காலையிலே குழம்பு காய் எல்லாமே ரெடி பண்ணிடுவேன். மதியத்துக்கு சூடாக சாப்பாடு வச்சுட்டு, அவங்க லேட்டாக வந்தாங்க, அதனால் ஹாட் பாக்ஸில் அவங்களுக்கு எடுத்து வச்சுட்டு நான் எனக்கு வச்சு சாப்பிட்றதுக்காக சூடாக சாப்பாடு, பருப்பு, உருளைக்கிழங்கு, அப்பளம் பொரித்து அன்றைக்கி லஞ்சை நான் சாப்பிட்டேன். நான் பாசிப்பருப்பு கடையில் எப்படி ரெடி பண்ணுவேன்னா, பாசிப்பருப்பு, சின்ன வெங்காயம், தக்காளி, ஒரு பச்சை மிளகா, 2 வெள்ளைப்பூடு, கொத்தமல்லி, சீரகம், மஞ்சத்தூள், பெருங்காயத்தூள், உப்பு, இது எல்லாத்தையும் போட்டு குக்கரில் ஒரு 4 விசில் வச்சு இறக்கணுன்னா பாசிப்பருப்பு கடையில் ரெடி ஆயிரும். சிம்பிளான டிஷ்ஷு. ஒரு 10 மினிட்ஸ்லேயே நம்மளோட சமையல் வேலையை முடிஞ்சிடும். மதியம் சாப்பிட்டுட்டு அப்படியே ரெஸ்ட் எடுக்க போயிட்டேன். எந்த பாத்திரமும் விளக்கலை. சரி, ஈவினிங் ஒரு 5 மணி போல் எந்திரிச்சு வந்தேன். டீ போடுறதுக்காக எந்திரிச்சு வந்துட்டு அப்படியே டீ போட்டுட்ருக்கப்பே இருக்க எல்லா பாத்திரத்தையும் விளக்கி வச்சுட்டு வீடை கூட்டிகிட்டு பாப்பா உங்களுக்கு பாலும் எங்கள் 2 பேருக்கும் டீயும் ஆற்றி வச்சுருந்தேன். இன்றைக்கி இவ்வளோ துணி இருந்துச்சு. அம்மா வீட்டுக்கு போயிருந்தனால இவ்வளோ துணி சேர்ந்துருந்துச்சு. ஈவினிங் ஒரு 6 மணி போல் வீட்டில் விளக்கேற்றி சாமி கும்பிட்டேன். கந்த சஷ்டி பாராயணம் பண்ணிக்கிட்டே சாமி கும்பிட்டது மன நிறைவாக இருந்துச்சு. நான் வீட்டில் விளக்கு போடுறேனோ இல்லையோ, டெய்லியும் முருகன்கிட்ட வந்து ஒரு 5 நிமிஷம் பேசிட்டு தான் அடுத்த வேலையே ஸ்டார்ட் ஆகும். இருந்த பருப்பில் கொஞ்சோண்டு சாம்பார் தூள் போட்டு அந்த பருப்பை சாம்பார் ஆக்கிட்டேன். தக்காளி சட்னி, தேங்காய் சட்னி ரெடி பண்ணி அன்றைக்கி வந்து இட்லி, பாப்பா அவங்க 2 பேருக்கும் தோசை ஊற்றி கொடுத்துருந்தேன். என்னைக்காவது ஒரு நாள் மனசு கஷ்டமாக இருக்க மாதிரி தோணுச்சுன்னா அன்றைக்கி முருகன் ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து எனக்கு ஏதாவது ஒரு மெசேஜ் சொல்லிட்டு போயிடுவார். நேற்று ஒரு மாதிரி டவுனாக இருந்துச்சு. அப்போ இந்த நோட்டு கண்ணில் பட்டுச்சு. இந்த வேர்ட்ஸ் பார்க்கவும் மறுபடியும் ரீஃப்ரெஷ்ஷாக எனக்கு ஸ்டார்ட் ஆன மாதிரி இருந்துச்சு. ஓகே உறவுகளே, இந்த வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். என்னோடய மண்டே வேலைகள் இப்படி தான் போச்சு. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you.